ஜனநாயகம் என்பது மத்திய அளவிலும் மாநில அளவிலும் வச்சுட்டீங்க. உள்ளூர் அளவில் என்ன பண்றீங்க நீங்க? அதிகாரிகள் தான் ஆட்சி செய்ய முடியும், அரசியல் செய்ய முடியும். அதிகாரிகள் அரசியல் செய்ய முடியும். அப்போ திரும்ப திரும்ப எல்லா கமிட்டியினுடைய முடிவுகளையும் என்ன சொல்றாங்கன்னா, உள்ளாட்சிகளை அதிகாரம் மிக்க அமைப்பா மாத்துங்க. அந்த அதிகாரத்தை தர்றதுக்கு எந்த மாநிலத்திலையும் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு மனசு இல்லை. லோக்கல் செல்ஃப் கவர்னன்ஸ் அப்படின்றாங்க, செல்ஃப் கவர்னன்ஸ் அப்படின்றாங்க. இப்படி கொண்டு உருவாக்கணும். இந்த உருவாக்க வேண்டிய பொறுப்பை யார் தலையில கட்டுறாங்க? அந்தந்த மாநில அரசுகள் தலையில கட்டிடுறாங்க. அப்போ அந்த காலத்துல அதை உருவாக்கும் போது இந்திய அரசியல் சபை, நிர்ணய சபை நிறைய விவாதங்கள் இந்த சப்ஜெக்ட்ல தான் அதிகமா நடந்திருக்கு. அதிகாரம் யாருக்கு கொடுக்கணும்னு. கிராமத்தை நம்பி அதிகாரத்தை கொடுக்க முடியாது. அங்க வந்து ஆதிக்க செய்யக்கூடிய நபர்கள் கையில தான் அந்த அதிகாரம் போச்சுன்னா அவங்க யாருக்குமே அவங்க நியாயம் சொல்ல முடியாது. அப்போ சென்ட்ரலைஸ்டு கவர்னன்ஸ் வேணும். இன்னொன்று, இந்தியாவை வந்து ஒரு வளர்ந்த நாடாக கட்டமைக்கணும்னா நமக்கு நிறைய ரிசோர்சஸ் தேவை. அதை மொபிலைஸ் பண்ணணும்னா நமக்கு சென்ட்ரலைஸ்டு கவர்னன்ஸ் இருந்தால் தான் முடியும். அப்படிங்கிறதுனால அதிக கவனம் அவங்க 70கள் வரைக்கும், 1947 நம்ம விடுதலை வாங்குறோம், 1970 வரைக்கும், 75 வரைக்குமே மத்திய அரசு எப்படி வந்து வலுப்படுத்தணுன்றது தான் அதிகமாக வந்து கவனம் செலுத்தினாங்க. நிறைய ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, நிறைய வங்கிகள், பொதுத்துறை வங்கிகள், பெரிய பெரிய கட்டுமானங்கள், அணைகள் எல்லாமே உருவாக்குறாங்க. இப்போ மாநில அரசுன்னு வரும்போது மொழிவாரி மாநிலங்களா நம்ம உருவாக்குவோம் அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு மாநிலம், தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு மொழி அடிப்படையில் மாநில அரசுகள் உருவாக்கி வளர்ச்சி சம்பந்தமான விஷயங்கள்லாம் மாநில அரசு கையில கொடுத்துட்றாங்க. வருமானம் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, மத்திய அரசுல வச்சுக்கிறாங்க. வளர்ச்சி சம்பந்தமான செலவு பண்ற விஷயங்கள் எல்லாம் மாநில அரசு கையில கொடுத்துட்றாங்க. மாநில அரசு கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, இந்த விதி 40இன் கீழ் நீங்க வந்து உள்ளாட்சிகளை அமைச்சுக்கலாம் விருப்பப்பட்டா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் 1980ல இருந்து ஒரு 90 வரைக்குமே ரொம்ப கடுமையான விவாதங்கள் தேசிய அளவில் நடக்குது. நீங்க சென்ட்ரல் பிளானிங் கமிஷன் நிறைய கமிட்டி ஃபார்ம் பண்ணி பண்ணி அவங்க எல்லாமே ரெக்கமெண்டேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதில் முக்கியமான ஒரு கமிட்டி வந்து இந்த அசோக் மேத்தா கமிட்டி அப்படின்னு ஒன்று. அதில் வந்து அசோக் மேத்தா கமிட்டி குறித்து நம்ம EMS Namboodiripad ஒரு கருத்து சொல்கிறாரு. அந்த கமிட்டி ரிப்போர்ட்டை கொடுத்து, democracy at the central and state levels but bureaucracy at the lower levels. This is the essence of Indian polity as spelled out in the constitution. அவர் என்ன சொல்றாரு, ஜனநாயகம் என்பது மத்திய அளவிலும் மாநில அளவிலும் வச்சுட்டீங்க, உள்ளூர் அளவில் என்ன பண்றீங்க நீங்க?
அதிகாரிகள் தான் ஆட்சி செய்ய முடியும், அரசியல் செய்ய முடியும். அதிகாரிகள் அரசியல் செய்ய முடியும் உள்ளூர் அளவுல. மாநில அளவுலையும் மத்தியிலும் ஒன்றியம் இப்ப சொல்றீங்க இல்லையா, ஒன்றிய அளவுலையும் யார் பண்ண முடியும்? அரசியல் கட்சிகள் பண்ணிக்குவாங்க. பட் உள்ளூர் அளவு யார் அரசியல் பண்ண முடியும்? அதிகாரிகள் மட்டும்தான் அரசியல் பண்ண முடியும். இதுதான் நம்முடைய இந்திய அரசியல் சட்டம்னு சொல்லிட்டு ஒரு கடுமையான விமர்சனத்தை அவர் வைக்கிறாரு. வச்சதுக்கு அப்புறம் தான் அடுத்தடுத்த கமிட்டிஸ் போடுறாங்க. கடுமையான விவாதங்கள் நடக்குது. ஏன்னா வந்து சமூக பொருளாதார முன்னேற்றம் இல்லாமல் அரசியல் ஜனநாயகத்தால் ஒரு பலனும் இல்லைன்னு அம்பேத்கரே சொல்லிட்டு கான்ஸ்டியூஷனை கொடுத்துட்டு போயிட்டாரு. ஆனா சமூக பொருளாதார முன்னேற்றத்தை எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிறது தான் மண்டையை உடைக்கிறாங்க எல்லாரும். கமிட்டி மேல கமிட்டி போடுறாங்க, கமிட்டி மேல கமிட்டி பேசுது. அப்போ திரும்ப திரும்ப எல்லா கமிட்டியினுடைய முடிவுகளையும் என்ன சொல்றாங்கன்னா, உள்ளாட்சிகளை அதிகாரம் மிக்க அமைப்பா மாத்துங்க, உள்ளாட்சிக்கு வரி விதிக்கும் அதிகாரத்தை கொடுங்க, உள்ளாட்சிக்கு வந்து ஊழியர்கள் மத்திய மாநில அரசுக்கு சமமாக ஊழியர்களை வைத்து நிர்வாகம் செய்யக்கூடிய அதிகாரத்தை கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எங்கேயுமே அதை வந்து எந்த மாநிலத்திலையும் அதை செய்யறதுக்கு அந்த அதிகாரத்தை தர்றதுக்கு எந்த மாநிலத்திலையும் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு மனசு இல்லை.